Hi friends, welcome to Thoothukudi Ziya. இன்னைக்கு வந்து தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்கிட்டு வந்தேன். என்னென்ன மீன்லான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, மீன் நிறைய இருக்கு. எல்லா வெரைட்டிஸ் மீனும் இருக்கு. நாங்கள் போகும்போது ஏலம் முடிய போகிற நேரம், அதனால இந்த கூரை வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்க, வெங்கடப்பாறை. இதை தான் அன்னைக்கு கட்டான்னு, இது வெங்கடப்பாறையாம். அப்புறம் இது சூடச்சாலை, மத்தி மீன் மாதிரியே இருக்கும் சூடச்சாலை, இதுவும் இருக்கு. எல்லா வெரைட்டிஸும் இருக்கு. இந்த பாருங்க, காரப்பொடி, இது மஞ்சப்பாறை, இதெல்லாம் மஞ்சப்பாறை பாருங்க. மஞ்சப்பாறை இந்த மீன் கொஞ்சம் பெருசா இருந்துச்சுன்னு வைங்களேன், விலை கண்ணா பின்னான்னு போவோம். எங்க ஊர் சைட்லலாம், திருநெல்வேலி சைட்லாம் இந்த மீனை அதிகமாக வாங்குவாங்க. இந்த பார்த்தீங்களா, பூச்சி மீன் இருக்கு, சூடச்சாலை, நெத்திலி பார்த்தீங்களா, நெத்திலியே நிறைய இருக்கு. இன்னைக்கு கடற்கரையிலேயே நெத்திலி மீனை கேட்டோம், கூறு வச்சிருந்தாங்க. எவ்வளோன்னு கிலோ இரநூறுபா சொன்னாங்க. பாருங்க, இதை எங்க ஊர்ல தோட்டா மீன்போம். இந்த சைடு இதுக்கு பேரு வெங்கனை சொல்றாங்க. நீங்க என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்க. அப்புறம் இது கோல மீன்பாங்க தூத்துக்குடியில. ஒவ்வொரு வெரைட்டிஸ் மீனா இருக்குது பாருங்க. எல்லாம் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது பாருங்க. மீன் எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு. சாலை இல்லை, சூடச்சாலை தான் இது. அவ்வளவுமே சூடச்சாலை. இந்த சாலையும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். உங்க ஊர்ல இந்த மீனுக்கு பேரு என்னன்னு சொல்லுங்க. சாலை ஒரே ஒரு சாலை இருக்கு, ஒண்ணு இருக்கு. வேற தேடி பார்த்தா இருக்கும்னு நினைக்கிறேன் இன்னும். பாத்தீங்களா, நெத்திலி மீன்லாம் எவ்வளவு இருக்கு பாத்தீங்களா? இவ்வளவு மீனும் சேர்ந்து ஒன்னே முக்கால் கிலோ வெயிட் இருந்ததுங்க. இந்த மீன் இவ்வளவுமே எண்பது ரூபாய், எயிட்டி ருபீஸ் வாங்கினேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனோட விலை அதிகமா கம்மியானு கமெண்ட்ல சொல்லுங்க. சாலந்த என்ன இருக்கு. இதை நல்லா குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம். எங்க வீட்டுல இப்போ பூனையும் எக்ஸ்ட்ரா வந்துட்டு, அதனால பூனை நாய்க்குட்டி எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்கிடுவோம். மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் பை பாய்.